நாடாளுமன்ற வளாகத்தில் வ உ சியின் முழு உருவ வெண்கல சிலையை அமைப்பது தொடர்பாக பிரதமரை விரைவில் சந்திக்க உள்ளதாக வ உ சிதம்பரனாரின் கொள்ளுப்பேத்தி செல்வி தெரிவித்துள்ளார். வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அவரது திருவுருவப் படத்திற்கு வ உ சியின் கொள்ளுப்பேத்தி செல்வி மற்றும் அவரது குடும்பத்தார் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வி, நாடாளுமன்ற வளாகத்தில் வ உ சிதம்பரனாரின் முழு உருவ வெண்கல சிலையை நிறுவ மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை தேசிய வழக்கறிஞர் தினமாக அறிவிக்க மத்திய அரசிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், சிலை வைப்பது தொடர்பாக விரைவில் பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் முன்னாள் திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வ உ சிதம்பரனாரின் முழு வெண்கல உருவச் சிலையை பார்லிமெண்டில் நிறுவி பராமரிக்க மத்திய அரசை கோரிக்கை விடுக்கிறோம். மேலும் அவர் பிறந்த நாளை தேசிய வழக்கறிஞர் தினமாக அறிவிக்கவும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
இதற்காக பிரதமர் பார்க்க போறீங்களா?
இது சம்பந்தமாக.